கொல்லங்கோடு அருகே பைக் உரசி சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த மாணவன் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே பாத்திமாநகர் மண்விளை பகுதியைச் சேர்ந்தவர் சில்வசர். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெளிநாட்டில் பணியாற்றிய போது கொரோனாவால் இறந்துவிட்டார். இவருக்கு அனிதா என்ற மனைவியும் சிபின் வயது பதினான்கு என்ற மகனும் உண்டு. சிபின் சூரியகோடு பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தான். இவர் கடந்த இரண்டாம் தேதி காலை வீட்டிலிருந்து பள்ளிக்கு சைக்கிளில் செல்லும்போது பெருங்குளம் பகுதியில் வைத்து பின்னால் வந்த பைக் ஒன்று சைக்கிளை உரசிவிட்டு சென்றுள்ளது. இதில் சைக்கிளிலிருந்து நிலை தடுமாறி சிபின் கீழே விழுந்துள்ளான். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயமடைந்து திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று சிபின் பரிதாபமாக இறந்தான். இது சம்பந்தமாக கொல்லங்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பைக் உரசி பத்தாம் வகுப்பு மாணவர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.